Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து எங்க ஊர் திருவிழா vlog தான் பார்க்க போறோம். நேத்து வந்து போட்டிருந்தேன், அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. சாமிலாம் ஊர்வலம் போயிட்டு ஒரு 5:30 மணிக்கு சாமிலாம் வந்துடும். அதுக்கப்புறம் பிள்ளையார் மட்டும் போய் தெப்ப அடிப்பாரு. அதை பாக்குறதுக்கு தான் வந்து நாங்க கிளம்பியாச்சு. 5:30 மணி ஆயிடுச்சு. சாமி வந்து நேற்று நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டு படுக்கிறதே மணி ஒரு 12 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு படுத்து அந்த சாமி எப்படி வந்துருச்சுன்னு நாங்கள் கண்டுபிடிப்போம். பார்த்தீங்கன்னா சாமி வந்துருச்சுனாலே அங்கே வந்து வான வேடிக்கைலாம் பயங்கரமா இருக்கும். ஊரே வந்து அந்த குளத்தை சுத்தி தான் இருப்பாங்க. அதனால பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்ச உடனே நாங்க வந்து தூங்கி எந்திரிச்சு கிளம்பிடுவோம். எல்லா டைமும் வந்து சாமி வந்து லைனா வந்து கரையில நிற்கும், பிள்ளையார் மட்டும் இறங்குவாரு. அப்பதான் வந்து போவோம். இந்த டைம் என்னவோ தெரியல, சீக்கிரமா வந்து போயிட்டோம். சாமி இன்னும் ஊர்வலம் சுத்தியே வரல. அதுக்குள்ள வந்து நாங்க குளத்துல போய் இடம் பிடிச்சிட்டோம். முன்னாடியே போனாதான் வந்து சீக்கிரமா முன்னாடி போய் பாக்குறதுக்கான இடம் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து நம்ம எட்டி எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் குளத்தை சுத்தி. அதனால முன்னாடியே வந்து போய் நாங்க நின்னுட்டோம். இப்பதான் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா சாமி வந்து லைனா வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விநாயகர் மட்டும் உள்ள இறங்குவாரு. எல்லா டைம் வந்து எங்க மாமியார் வந்து இருப்பாங்க. கரெக்டா வந்து சாமி வந்து தெருவுக்கு அங்க வந்து குளத்தாங்கரையில நிக்குதோ இல்லையோ அதுங்காட்டியும் வந்து சாமி வந்துருச்சு எந்திரிச்சு போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு எழுப்பிட்டே இருப்பாங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுப்புறதுக்கு யாருமே இல்லை. நாங்க வந்து பட்டாசு சவுண்டு வந்து கேட்டாலே வந்து நாங்க எந்திரிச்சு போக ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த டைம் என்னன்னு தெரியல, சீக்கிரமா எந்திரிச்சு வந்தாச்சு. எல்லா சாமியும் அவங்கவுங்க வாகனத்துல வந்து அழகா வந்து குளத்துக்கிட்ட வந்து லைனா வந்து நின்று இருப்பாங்க. பிள்ளையார் வந்து தெப்படிக்கிறத வந்து பார்ப்பாங்க. அது ஊரே பாத்தீங்கன்னா அந்த குளத்தை சுத்தி நல்லா லைட் வந்து சூப்பரா வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். எல்லாரும் வந்து நின்று இருப்பாங்க. அதை பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த டைம்ல வந்து ஊரே வந்து அந்த குளத்தை சுத்தி பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை விட நம்ம வந்து தெப்ப அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் வந்து போவாரு கோவிலுக்குள்ள. அதுவுமே இன்னும் பாக்குறதுக்கு நல்லா. போன டைம் வந்து நாங்க லேட்டா வந்ததால பிள்ளையார் வந்து தெப்ப அடிச்சுட்டு உள்ள போறப்ப நாங்க பார்த்தோம். ரொம்ப அழகா வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி அழகா வந்து கொண்டுட்டு போனாங்க. இந்த டைம் நாங்க சீக்கிரமா வந்துட்டோமா, ரொம்ப நேரம் நின்று நின்று கால் வலிச்சதுன்னு சொல்லிட்டு 3 ரவுண்டு தெப்ப அடிச்சுது. அதை மட்டும் பார்த்துட்டு நாங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். தெப்ப அடிச்சு முடிச்ச பிறகு விநாயகர் போறதெல்லாம் அங்க வந்து பாக்கல. விநாயகர் தெப்ப அடிக்க இறங்கின உடனே பாத்தீங்கன்னா சைட்ல வந்து பட்டாசு வெடிப்பாங்க. அதை பாக்கிறதுக்கே இன்னும் வந்து கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஒரு ஒரு பட்டாசு நல்லா விதவிதமா வந்து வெடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து விநாயகர் தெப்ப அடிக்கிறதையும் பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து பட்டாசு விதவிதமா வெடிப்பாங்க இல்லையா, நல்லா வானத்துல போய் நல்லா சூப்பர் சூப்பரா கலர் கலரா வெடிக்கும். அதையுமே வந்து பாக்குறதுக்கு அந்த வெளிச்சத்துல, அந்த பட்டாசு வெளிச்சத்துல இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தெப்ப அடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் மேல தாளத்தோட மேல அடிக்கிறவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் வந்து தள்ளுவாங்க, கீழே இழுப்பாங்க. அந்த இழுக்கிறதுல வந்து தெப்பை வந்து அழகா வந்து நகர்ந்து போகும்.
அழகா உள்ள வந்து ஐயர் வந்து தீபாராதனை காமிச்சிட்டே இருப்பாரு. கீழே இருக்கிறவங்க வந்து கற்பூரம் வாங்கி வந்து ஏத்துவாங்க. நிறைய பேர் வந்து அங்க இழுத்துட்டு போறவங்களுக்கு மேலெல்லாம் வந்து கற்பூரம் படும். அதனால வந்து நாங்க கற்பூரம் எல்லாம் ஏத்தல. நல்லா குளம் வந்து பெரிய குளமா இருக்கிறதுனால அழகா வந்து பொறுமையா வந்து சுத்தி வரும். சாமி வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமா வருதோ அந்த அளவுக்கு ஒரு 7 ரவுண்டு, 6 ரவுண்டு, 5 ரவுண்டு இந்த மாதிரி வந்து சுத்தி வரும். விடியறதான் கணக்கு. அப்படி ரொம்ப நேரம் ஆச்சுன்னா வந்து 9 ரவுண்டு கூட பாத்தீங்கன்னா சுத்தி வரும். நாங்க வந்து ஒரு 4 ரவுண்டு சுத்தி வந்தது. அதுக்குள்ள வந்து நாங்க சரி வீட்டுக்கு கிளம்பலாம், ரொம்ப நேரம் அதுக்கு சாமி வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டோமா, ரொம்ப நேரம் கால் வலிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு 4 ரவுண்டு பாத்தீங்கன்னா தெப்படிக்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். தெப்படிக்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில 9 மணிக்கு மேல வந்து மறுபடியும் வந்து கடத்தெரு வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியிருந்தோம். நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் நம்ம ஃபேமிலியில ஒருத்தவங்க வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு கஸ்தூரி சிஸ்டரை தான் வந்து பார்த்திருந்தேன். நேத்தே வந்து இந்த திருவிழாவுக்கு வரேன்க்கா, நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க கஸ்தூரி சிஸ்டர். நான் வந்து இல்லப்பா வந்துட்டேன், நேற்று வந்து திருவிழாவுக்கு வர முடியலையா, அதனால வந்து இன்னைக்குதான் வந்திருந்தேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி கேட்டேன், எங்க இருக்கேங்க்கா அங்க இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஆளை வந்து கண்டுபிடிச்சி பார்த்துட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைமா வந்து வெளியில பார்த்து பேசி அதுக்கப்புறம் போட்டோ எடுங்க. அவர் வந்து சொல்லியிருந்தா இல்லையா ஒரு வீடியோல இது மாதிரி நான் போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறமே வந்து நின்று போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க போயிருந்தோம். குட்டி பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப சமத்தா வந்து போஸ்ட்ல வந்து பயங்கரமா கொடுத்திருந்தான். அதுக்கப்புறம் சரி திருவிழா வந்து போகணும், நம்ம எங்க மாமியார்லாம் வந்து நின்று இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். சரளா சிஸ்டருக்காக ஏன்னா வானல் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வானல் தான் வந்து பார்த்திருந்தேன். நல்லா இருக்கு, ஆனா சைஸ் எல்லாம் வந்து ஆனா வெயிட் இல்ல. நல்லா வெயிட் இருந்தா தானே அடியெல்லாம் பிடிக்காது, நல்லா இருக்கும். ஆனா வெயிட்டே இல்லை. நான் வச்சிருக்கிறது நல்ல வெயிட்டு. இது வாங்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா வெயிட்டே இல்லை, ரொம்ப தக்கையா இருக்கு, ஆனா ரேட் வந்து ஜாஸ்தியா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு எல்லா இருக்கிற கடை எல்லாருமே வந்து அந்த வானலை வந்து தேடி பார்த்திருந்தேன். இந்த வானல் வந்து நல்லா வெயிட்டா இருக்கு. அந்த பூடிலாம் வந்து நான் வச்சிருக்கிற மாதிரி இல்லை. ஆனா 350 ரூபா சொல்லியிருந்தாங்க. இந்த வானல் ரொம்ப குட்டியா தான் இருக்கு, இதுக்கு பெரிய வானல்ல வாங்கிட்டு போயிடலாம் பழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா வாட்ச் வாங்கினான். திருப்பதியில வந்து வாட்ச் வாங்கியிருந்தான். அஜிக்கு வந்து வாட்ச் நல்லா இருக்கு, அவனுக்கு வந்து அவனோட வாட்ச் வந்து கழண்டு கழண்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வாட்ச் வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். நாங்க காலையில இந்த டைமுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் 4 மணிக்கு 5 மணிக்கு வந்து கடையெல்லாம் வந்து ஏற கட்டுவாங்க. அப்ப போயிட்டு நம்ம கேட்டா இந்த கம்மி பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க இல்லையா, எல்லாத்தையும் காலி பண்ணி. அப்ப வந்து கேட்டா இருந்தாங்க சரி எடுத்துட்டு போங்க, நான் வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு தான் போகணும், சரி இந்த ரேட்டுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி டைம்ல போய் நாங்க வாங்குவோம். இந்த டைம் என்னால சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா கால் வலிக்குதுன்றதுனால காலையில ஒரு வாட்டி போனா இதோட நம்ம ஊருக்கு கிளம்பணுன்ற மாதிரி தான் சரி எல்லாமே இப்பயே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அடுத்ததா வந்து பாய் வாங்குறதுக்கு வந்து போயிட்டோம். எங்க சின்ன மாமியார் வந்து ஏற்கனவே வந்து பாய் வாங்கிட்டாங்க.
சரி ஒரு பாய் வாங்கலாமே, சரி ரேட்டு வந்து இப்போ வந்து இன்னைக்கு எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போயிருந்தோம். நேற்று என்ன ரேட்டு இருந்ததோ அதே ரேட்டு தான் வந்து பாயெல்லாம் வித்துருந்தாங்க. நிறைய கடை வந்து இந்த வருஷம் வரலன்றதுனால பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து பாய் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. போன டைம் வாங்கின 600 ரூபாய் பாயெல்லாம் இந்த டைம் வந்து 750 ரூபா 800 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வித்துருந்தாங்க. அப்படியே பேசி பாத்தீங்கன்னா ஒரு 2 பாய் வந்து ஒத்தால் பாய் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து 400 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பீங்காஞ்சாடி வந்து எனக்கு ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கதான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது சொல்லிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து பார்த்துருந்தோம். எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அந்த சட்டி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேணாம், நீட்டு ஷேப்ல தான் எனக்கு பிடிக்கும். என்னோட சின்ன கிச்சன் மேட் இல்லையா, அங்க வந்து ஊறுகாய் போட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்காக வேற என்ன ஊறுகாய் போட்டா பீங்காஞ்சாட்டில வச்சா நல்லா இருக்கும். பிளாஸ்டிக்லாம் வேணாம், பானையில வச்சா கூட பாத்தீங்கன்னா அதை அரிச்சிரும் உப்பு போட்டு வைக்கிறதுனால. பீங்காஞ்சாடி வாங்கலாமே அதுக்காகன்னு சொல்லிட்டு அதை பார்த்துருந்தேன். எனக்கு சட்டி மாதிரி வேணாம், நீட்டா இருக்கிற ஜாடி வந்து வாங்கலாமேன்னு சொல்லியிருந்தேன். எங்க சின்ன மாமியாரும் இவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டி மாதிரி இருக்கு இல்லையா, அது நல்லா இருக்கு, அது வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பூண்டு இடிக்கிறது, மிளகு ஜீரகம் இடிக்கிறது வந்து இடிக்கிற கல் இல்லை என்கிட்ட, அதனால சரி அது ஒன்று வாங்கிட்டேன். இடிக்கிற கல் வந்து 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பீங்காஞ்சாடி அதுல ஒண்ணு வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டோம் அங்கிருந்து. பீங்காஞ்சாடி உப்பு புளிக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். இருந்தாலுமே எனக்கு பீங்காஞ்சாடினா ரொம்ப பிடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் எனக்கு பீங்காஞ்சாடி வாங்கணுமே தோணுது. அதனால பாத்தீங்கன்னா ஒரு 2 ஜாடி மட்டும் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. அடுத்ததான் இந்த சைடு வந்தா நேத்தே வந்து பார்த்து வச்சுட்டு போயிருந்தேன். அந்த குட்டி குட்டி கிண்ணெல்லாம் வந்து ஏதாவது நம்மளுக்கு மீந்துருச்சுன்னா ஒரு கிண்ணத்துல போட்டு மூடி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி என்கிட்ட வந்து வட்டா மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கிண்ண மாதிரி இல்லை, ஒரு கிண்ணம் வந்து 30 ரூபான்னு சொல்லிட்டு நான் 3 கிண்ணம் எடுத்தா 100 ரூபான்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து பொறுக்கி வந்து ஒரு 2-3 கிண்ணம் எடுத்துக்கலான்றதுக்காக பொறுக்கிட்டே இருந்தேன். நல்லா இருந்தது. 30 ரூபா தானே ஒரு கிண்ணம், 35 ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து வருது. அந்த மாதிரி வாங்கலாமேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துருந்தேன். அந்த மினி இட்லி வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அந்த மினி இட்லி பிளேட் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு. மினி இட்லி என்னன்னா ஒரு பெரிய அலுமினிய குண்டானே வாங்கிக்கலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு ரேட்டு வந்து சொல்றாங்க. 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து கேட்டிருந்தேன், ஒரு பிளேட்டே வந்து 400 ரூபாய் சொல்றாங்க. அதுக்கு இட்லி பானையோட அந்த மினி இட்லியே வந்து வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. அதுக்கு நம்ம பெரிய இட்லியே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அங்க வந்து வச்சுட்டு வந்துட்டேன். அந்த மினி இட்லியே ரொம்ப நாள் ஆசை எனக்கு, அந்த மினி இட்லி போட்டு அதுல சாம்பார் ஊத்தி சாப்பிடணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா வேற எங்கன்னா போனா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பார்த்து வச்சுட்டு வந்துட்டேன். இந்த வளையல் கடை, கிளிப்பு கடைலாம் பாத்தீங்கன்னா இங்க ஏராளமா கொட்டி கிடக்கும். எல்லா டைமும் வந்து நிறைய வந்து வாங்கிட்டு போயிடுவேன். ஒரு வருஷத்துக்கான கிளிப்பு, அந்த பின்னு, சைடு பின்னு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடுவேன். இந்த வருஷம் என்னவோ தெரியல, எனக்கு வந்து ரொம்ப எனக்கு வாங்குறதுக்கு பிடிக்கல. ஏதோ சிம்பிளா மட்டும் வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த கிளிப்பு போடுற அளவு கூட நம்ம முடியல. அதனால பாத்தீங்கன்னா கிளிப்பு பக்கமே நான் போகல. ஒரு 2-3 கிளிப்பு மட்டும் வாங்கிட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டே வந்து வெயில் டைம்ல வந்தேன் இல்லையா, அதனால கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வந்து வாங்கியிருந்தோம். திருவிழா கடைக்குள்ளே வந்த உடனே பாய் வாங்குனதால பாத்தீங்கன்னா பாய் எடுத்துக்கிட்டே சுத்த வேண்டியதா இருந்தது. ஆளுக்கு ஒரு வாட்டி அசு ஒரு வாட்டி எடுத்துக்கினா, அஜு ஒரு வாட்டி எடுத்துக்கினா, அதுக்கப்புறம் எதுக்கு இதை வச்சுக்கினே சுத்துவேனே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே தான் அந்த தெருவுலேயே தான் வீடு இருக்கு. அதனால அஸ்வினிட்ட கொடுத்து சரி போய் அங்க போய் வச்சுட்டு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடை தெருலாம் சுத்தி பார்க்கலான்றதுக்காக நான் கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பியாச்சு. இந்த இடத்துல வந்து சரி அலுமினிய ஜாமான்லாம் இருக்கே, என்ன ரேட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலான்றதுக்காக பார்த்துருந்தோம். எல்லாம் நம்ம வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு, ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா சொல்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து நாங்க வந்து பார்க்கல.
வேற எதனா நான்வெஜ் செய்யாத பாத்திரமா தனியா வச்சுக்கிறதுக்காக வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். அங்க எதுவுமே வாங்கல, அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம ஃபேமிலியில ராஜலட்சுமி அக்கா பீங்காஞ்சாடி வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா சொல்ல வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்கிட்டு வந்திருப்பேன்க்கா, நீங்க வந்து சொல்லவே இல்லை. அவங்களுக்காக கண்டிப்பா நான் வந்து பீங்காஞ்சாடி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன், நான் வச்சிருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அங்க பார்த்துட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பீங்காஞ்சாடி பக்கமே வந்துட்டேன். இங்க வந்து ஒரு டிசைனா இருந்தது அந்த பீங்காஞ்சாடி, அதை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். ஒரு ஜாடி வந்து 100 ரூபாய் 60 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. இங்க வந்து சில்வர் பாத்திரம்லாம் வந்து எது எடுத்தாலும் 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருந்தாங்க. இந்த பாத்திரம்லாம் பாக்குறது இந்த வடநாட்டு சைடு வேற சைடுலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, டிஃப்ரெண்டா இருந்தது ஒரு மாதிரி. இது பாருங்களேன், இந்த பாத்திரத்தை வந்து பாருங்களேன், அந்த ஜாடி என்னமோ வைக்கிற மாதிரி அதுல வந்து சில்வர் பாத்திரம் மாதிரி இருந்தது. பார்க்கறதே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. எனக்கு வந்து இதுல வந்து ஏற்கனவே நம்ம கல்யாணத்துக்கு எடுத்து வச்ச பாத்திரமே நான் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாம ஒரு சிலதெல்லாம் வச்சிருக்கேன். இது வேணான்னு சொல்லியிருந்தேன். அவர் இல்ல எடுத்துக்கோ, நல்லா இருக்கு, இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, அவரு விருப்பத்துக்காக பாத்தீங்கன்னா சரி ஒரு பாத்திரம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து எது எடுக்கலாம் எது எடுக்கலாம் எது எடுத்தாலுமே டிஃப்ரெண்டா இருக்கு பாக்குறதுக்கு. சரி ஒரு பாத்திரம் வந்து வாங்கலாமேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு பாத்திரம் வந்து வாங்கிட்டு அங்கிருந்து வந்து அப்படியே கிளம்பியாச்சு. அடுத்ததா என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம், அடுத்த கடையில வந்து என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே பாயை தூக்கி கையில வச்சுக்கிட்டே வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். இவ்வளோ கடை இருக்கு, அதை சுத்தி பாக்குறதுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா, அதனால அங்கங்க ஒரு ஒரு சாப்பிட்றதுக்கு எதனா ஒண்ணு வாங்கி இங்க வந்து இலந்தம்பழம் வந்து வித்துருந்தாங்க. பனங்கிழங்கு இலந்தம்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே பனங்கிழங்கு திருவிழா கடை உள்ள போனவொடனே வாங்கிடுவேன். அந்த டைம் பாத்தீங்கன்னா அந்த பனங்கிழங்கு பாக்குறதுக்கு நல்லா இல்லைன்றதுனால வாங்கல, டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு இலந்தம்பழம் மட்டும் வாங்கிட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த லைனுக்கு வந்து கிளம்பியாச்சு. இங்கதான் வந்து கிளிப்லாம் சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். இந்த கிளிப்பு வந்து வாங்கியிருந்தேன். ஒரு 2 கிளிப் எது எடுத்தாலுமே வந்து 40 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி இதுல வந்து கொஞ்சம் கிளிப்பு பார்க்கலாமே, எப்பவுமே வந்து இந்த கடையில வந்து நான் கண்டிப்பா வந்து கிளிப்பு வாங்குவேன். அந்த குட்டி கிளிப்பு பெரிய கிளிப்லாம் இருக்கும், அதனால வாங்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் இரும்பு ஜாமான் கடைக்கு வந்து போயாச்சு. தோசைக்கல் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து தோசை ஊத்துறது ஒரு கல், மீன் வறுக்கிறதுக்கு தனியா வச்சிருக்கேன். தோசை ஊத்துறதுக்கு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு 2 கல்லும் ஒரே இதுல யூஸ் பண்றதுனால தோசை வந்து வரமாட்டேங்கிறதுனால தனியா வந்து தோசை ஊத்துறதுக்கு ஒரு கல் வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு வாங்கினோம். எல்லா கடையிலும் கேட்டு பார்த்துட்டோம். ஒரு கல் வந்து 450 ரூபா சொல்லி 350 ரூபா தான் சொல்றாங்க. சரி இந்த கடையில தான் வந்து சரி 350 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி ஒரு 300 ரூபாய்க்கு கம்மி பண்ணி கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் அந்த குட்டி பையன்கிட்ட தான் பேரம் பேசுறோம். அந்த குட்டி பையன் வந்து பேசுறதே வந்து சூப்பரா இருக்கு. அழகா சாக் பீஸ் எடுத்து காதுல வச்சுக்கிட்டு இந்த ரேட்டு தான்க்கா லாஸ்டா உங்ககிட்ட நான் கம்மி பண்ணாமலே சொல்லிட்டேன், 350 ரூபா தான், இதான் லாஸ்ட் ரேட், அதுக்கப்புறம் கிடையாதுன்னு அவன் ஸ்டைலா பேசுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காகவே வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அங்க வந்து தோசைக்கல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் சிப்ஸ் எல்லாம் போடுறதுக்கு அது ஒரு சீவல் வந்து வாங்கியிருந்தேன். அதுவுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்க வந்து கிளம்பியாச்சு. இந்த வருஷம் நாங்க பொருள் எல்லாம் வாங்குறது ரொம்ப கம்மி. எல்லா வருஷமும் ஒரு ஒரு வாட்டி போறப்பலாம் பொருள் வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து வச்சிருவோம். இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே வாங்கல. இப்பதான் வந்து வாங்குறதுக்கு இந்த லாஸ்ட் வாட்டி ஒரு டைம் தான் போறோம்.
இவரே வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இன்னும் எந்த பொருளுமே வாங்கவே இல்லை, நீ எந்த பொருளுமே வாங்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு போறப்ப வாங்கிக்கலாம், என்ன வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்டா இந்த டைம் போறப்பதான் வந்து வாங்கியிருந்தேன். ஃபர்ஸ்ட்லாம் புது வீட்டுக்கு போனா இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் வாங்கிட்டு வந்து எல்லாமே வச்சிருந்தோம். இப்பதான் வந்து வீட்டுக்கு வந்துட்டுமே அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு யூஸ் பண்றது எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இன்னும் ஒரு சிலதெல்லாம் இருக்குது, சரி அப்ப அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒண்ணு ஒண்ணா வந்து வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் வாங்குறதுக்கு எதுவும் இல்லை, சிம்பிளா எப்ப எதனா தேவைன்னா மட்டும் வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் தான் வந்து வாங்கியிருந்தேன். லாஸ்டா கடத்தெரு முடிஞ்சிச்சு. இதோட வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பசங்களுக்கு எதுவுமே வந்து வாங்கவே இல்லை. அஸ்வின் வந்து வாட்ச் வேணும்னு வாங்கிட்டான். அஜி வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து செகண்ட் ரேங்க் வந்து வாங்கியிருந்தான். உனக்கு என்ன வேணுமோ கேளுடா, வாங்கிக்கல வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவனும் வந்து எனக்கு எதுவுமே வேணாமா, பெருசாயிட்டுமே, எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். லாஸ்டா வந்து இந்த பாம்பு மட்டும் வாங்கி கொடுமா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். போன டைம் வந்து திருவிழால வந்து பாம்பு தான் வந்து வாங்கியிருந்தான். இந்த டைம் வந்து அந்த பாம்பு வாங்கலாம் அப்படின்றதுக்காக அவங்க பெரியம்மாவை எல்லாரும் பயமுத்துறதுக்காக அந்த பாம்பு வந்து வாங்கிப்பான். அது ஒண்ணு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து இங்க இருந்து கிளம்பியாச்சு. இதோட எங்க ஊர் திருவிழா வீடியோ முடியுது. இந்த எங்க ஊர் திருவிழா உங்களுக்கு எப்படி இருந்தது சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த திருவிழால நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.